நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஆறில் சிக்ஸ்த்து சம் கொஷின் பாருங்கள். ஒரு தளம் ஆய அச்சுக்களை முறையே A comma B comma C என்ற புள்ளிகளில் வெட்டுவதால் உருவாகும் முக்கோணம் ஏபிசியின் மையக்கோடு சந்தி U comma V comma W எனில் தளத்தின் சமன்பாட்டை காண்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபிசின்ற ஒரு முக்கோணத்தை கொடுத்துட்டாங்க. இந்த மையக்கோடு சந்தி பார்த்திங்கன்னா இப்போ யூ வி டபிள்யூ அப்படின்னும் போது இதுக்கான அந்த வெட் வெட்டுதலால் உருவாகும் முக்கோணம். அப்போ நம்ம தளம் ஆய அச்சு மாதிரி யூஸ் பண்ணி இதுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த இந்த இடத்துல பாருங்கள், இப்போ ஆய அச்சு பண்ணும் போது இது எக்ஸ்ன்னு எடுப்போம், இது ஒய், இது இசட்டா. அதே போல் இது வந்து புள்ளி, இது ஏன்னு எடுப்போம், இது பி, இது சி. இப்போ ஏபிசின்னும் போது இந்த டைம் வந்து ஏன்னும் போது இது ஏ, மற்றது ரெண்டு ஜீரோவாக இருக்குமா? இங்கே பி அப்படி மதிப்பு பார்த்தீங்கன்னா பின்னு அப்ளை பண்ணும்போது மற்ற ரெண்டு ஜீரோவாக இருக்கும். இங்கே சின்னும் போது மற்ற ரெண்டு ஜீரோ. அப்போ இது புள்ளி வடிவத்தில் எப்படி எழுத முடியும் பார்க்கும், எக்ஸு ஒய் இது அப்போ மூணு புள்ளி. இப்போ ஏ கமா பி இங்கே ஜீரோ கமா ஜீரோ, இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா பி கமா ஜீரோன்னு வருமா? இங்கே பாருங்கள், zero comma zero comma C. ஏன்னா ஒரு இடத்துல நமக்கு எந்த டேர்ம் வருதோ அந்த டேர்ம் மட்டும்தான் அங்கே வேல்யூபிளாக இருக்கும், மீதி ரெண்டும் ஜீரோவாக இருக்கும். சென்டர் பாயிண்ட் எப்பயும் போல் ஜீரோ. அப்போது இதை வச்சு தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு பார்த்திங்கன்னா தளத்தின் வெக்டர் சமன்பாடு என்னவா இருக்கும்? X divide by A plus Y divide by B plus Z divide by C equal ஒன்றா இருக்குமா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் முக்கோணம் ஏபிசியின் மையக்கோடு சந்தி என்ன கொடுத்துருக்காங்க, புள்ளி என்ன பிடிச்சிருக்குமோ அதை அப்ளை பண்ண போகிறோம். ஏபிசியின் மைய கோட்டு சந்தி. சரிங்களா? அப்போ மைய கோட்டு சந்தி என்னும் போது ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க, you comma we comma டபிள்யூன்னு கொடுத்துருக்காங்களா கொஷினில். இப்போ ஈக்குவல் சமப்படுத்த போகிறதுக்கு. அப்போ மையக்கோட்டு சந்திக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், X one plus X two plus X three divide by three comma Y one plus Y two plus Y three divide by three comma Z one Z two plus Z three divide by three equal U comma V comma W. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இங்கே வந்து எக்ஸ் ஒன்னோட வேல்யூ ஏ, எக்ஸ் டூவும் பாருங்கள், இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது இசட் டூ, இது எக்ஸ் த்ரீ, இது ஒய் த்ரீ, இது இசட் த்ரீ.
இப்போ எக்ஸ் ஒனோட வேல்யூ ஏ, எக்ஸ் டூவோட வேல்யூ ஜீரோ, எக்ஸ் த்ரீயோட வேல்யூ ஜீரோ டிவைட் பை மூணு கமா இங்கே ஒய் ஒன்னோட வேல்யூ ஜீரோ, ஒய் டூவோட வேல்யூ பி, ஒய் த்ரீயோட வேல்யூ ஜீரோ டிவைட் பை மூணு கமா இசட் ஒன்னோட வேல்யூ ஜீரோ ப்ளஸ் இசட் டூவோட வேல்யூ ஜீரோ ப்ளஸ் இசட் த்ரீயோட வேல்யூ சி டிவைட் பை மூணு equal u comma v comma W. சரிங்களா? இப்போ ஜீரோவால் கூட்டினாலும் கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ ஆகிடும். அப்போ இங்கே ஏ ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஜீரோன்னு இருக்கா? இது கூட்டில் இருக்குது. இப்போ கூட்டினா நமக்கு என்ன ஏ தான் வரும். அப்போ ஏ டிவைட் பை மூணு, இங்கேயும் பி டிவைட் பை மூணு, இங்கே சி டிவைட் பை மூணு வருமா? இங்கே equal u comma v comma W. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஈக்குவல்லாம் ஒரே ஈவெண்ட்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ரெண்டுத்தையும் தனித்தனியாக எடுத்து இப்போது ஏ டிவைட் பை மூணுனா you, B divide by மூணுனா we, C divide by மூணுனா டபிள்யூ சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது பாருங்கள் என்ன வரும்? ஏ டிவைட் பை மூணு equal u comma b divide by மூணு equal v comma c divide by மூணு ஈக்குவல் டபிள்யூ. சரிங்களா? இப்போ வகுத்தில் இருக்கிற மூணு இந்த கொஞ்சம் பெருக்கல்ல வருமா? அப்போ ஏ ஈக்குவல் மூணு யூ, இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு கொஞ்சம் பெருக்கலாம். இப்போ பி ஈக்குவல் மூணு வி, இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு கொஞ்சம் பெருக்கல். இப்போ சி ஈக்குவல் மூணு டபிள்யூ. சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஏபிசினோட வேல்யூவை கொஷினில் ஃபஸ்ட்டு தளத்தின் வெக்டருக்கான சமன்பாடு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா? X divide by A plus y divide by B plus z divide by C equal ஒன்றுன்னு அதில் அப்ளை பண்ணலாமா? அப்போது இந்த டேர்மில் அப்ளை பண்ணலாம். Z divide by C equal ஒன்று. இப்போ எக்ஸ் டிவைட் பை ஏவோட வேல்யூ என்ன? மூணு u plus y divide by b value மூணு we plus Z divide by சினோட value மூணு டபிள்யூ ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த மூணு போகணும். இப்போ என்ன பண்ணலாம்? மூணுல பெருக்கலாமா? மூணால் பெருக்க மூணால் பெருக்கும் போது நமக்கு இருக்கிற மூணு ரிமூவ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணலாம்? மூணு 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 வரும். பெருக்கும் போது மூணு எக்ஸ் டிவைட் பை மூணு you plus மூணு ஒய் டிவைட் பை மூணு we plus மூணு இசட் டிவைட் பை மூணு டபிள்யூ ஈக்குவல் இங்கேயும் சேம் ரெண்டு பக்கம் பெருக்க போகிறோம். மூணு இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? ஈக்குவல் இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிரும், இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிரும், கீழே இருக்கிற மூணு மேலே இருக்கிற மூணு கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன வரும்? X divide by u plus y divide by v plus z divide by W equal மூணு இன்ட்டு ஒன்று மூணு. நமக்கு தேவையான தளத்துக்கு சமன்பாடு கிடச்சிருச்சா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.